வெறும் கைகளால் ஒரு பெரிய ராஜநாகத்தை ஒருவர் வைத்திருக்கும் ஒரு வீடியோ காட்சி தற்போது சமூக வலைதளத்தில் வைரலாகி வருகிறது. இந்திய வனத்துறை அதிகாரி பர்வீன் கஸ்வான் பகிர்ந்து கொண்ட 11 வினாடிகள் கொண்ட இந்த வீடியோவில் பிரம்மாண்டமாக இருக்கக்கூடிய அந்த ராஜநாகப்பாம்பை ஒருவர் தனது வெறும் கைகளால் சிறிதும் அச்சமின்றி பிடித்துள்ளார். அந்த பாம்பின் அளவை பார்க்கையில் நம்மை பிரமிக்க வைக்கிறது. இது தொடர்பான வீடியோவில் பலரும் தங்களது கருத்துக்களை பதிவு செய்து வருகின்றனர். உலகின் மிக நீளமான விஷப்பாம்புகளில் ஒன்று இந்த ராஜநாக பாம்பாகும். 18 அடி வரை நீளம் கொண்ட இது இந்தியா உட்பட தென்கிழக்கு ஆசியாவின் காடுகளில் காணப்படுகிறது. பொதுவாகவே ராஜநாகங்கள் அடர்ந்த தாவரங்கள் மற்றும் ஏராளமான இரைகளைக் கொண்ட பகுதிகளில் வாழக்கூடியது. இந்தியாவில் ராஜநாகங்கள் முதன்மையாக மேற்கு தொடர்ச்சி மலைகள் மற்றும் கிழக்கு தொடர்ச்சி மலைகளிலும், அசாம், மேகாலயா மற்றும் அருணாச்சல பிரதேசம் போன்ற வடகிழக்கு மாநிலங்களிலும் காணப்படுகிறது.